ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீகம் பகுதியில் மனதிற்கான ஆரோக்கியமான உணர்ச்சி உணவு என்கிற தலைப்பின் இரண்டாம் பாகத்தை பார்க்கலாம். நேற்றைய செய்தியில் நாம் செய்தித்தாள், மின்னணு சாதனங்கள், சமூக ஊடகங்கள் மூலமாக உட்கொள்ளப்படுகிற உணர்ச்சி உணவுகளை எவ்வாறு தவிர்ப்பது என்பதை பற்றி பார்த்தோம். உணர்வு நச்சுத்தன்மைகளை நீக்குவதற்காக எளிமையான படிகளையும் பார்த்தோம். இப்பொழுது நாம் எதிர்மறை தகவல்களுக்கு ஒரு பொதுவான ஆனால் மிகவும் முக்கியமான ஆதாரத்தை பற்றி அறிந்து கொள்ளலாம். இது நம்மை சுற்றியுள்ள மனிதர்கள், நாம் வசிக்கும் இடம், நம்முடைய விரிவுபடுத்தப்பட்ட உறவினர்கள், நண்பர்கள், அலுவலகத்தில் உடன் வேலை செய்பவர்கள் போன்றோரிடமிருந்து வருகிறது. அவர்கள் பெரும்பாலும் நம்மிடம் பிரச்சனைகள், பிறருடைய சமஸ்காரங்கள் அல்லது நடத்தைகள் போன்ற நம்மால் ஒன்றுமே செய்ய முடியாத விஷயங்களை பற்றி பேசுவார்கள். ஆனால் நாம் இந்த தகவல்களை கவனமாக கேட்போம். இப்படிப்பட்ட தகவல்களை கவனிக்கிறோம் என்றாலே தீமை விளைவிக்கின்ற உணர்ச்சி உணவை உட்கொள்கிறோம் என்ற அர்த்தமாகும். இவ்வாறு நாம் கவனத்துடன் கேட்கும் விஷயங்கள் யாரை பற்றி நாம் கேட்கின்றோமோ அவரை பற்றிய ஒரு தோற்றத்தை நமக்குள் உருவாக்குவதோடு மட்டுமல்லாமல் நமது எண்ணங்களின் ஒரு பகுதியாகவும் அது மாறிவிடுகிறது. ஒருவரை பற்றி இன்னொருவர் கூறும் கருத்து உண்மையாக இருக்க வேண்டும் என்று அவசியம் கிடையாது. அந்த மனிதர்கள் அவர்களுடைய கருத்துக்களை அவர்களின் சமஸ்காரத்தின் அடிப்படையில் பகிர்கிறார்கள். உறவுகளிலோ வேலையிடத்திலோ என்ன நடந்தது என்று நாம் பார்க்கவில்லை. சிலரிடம் விமர்சனம் செய்கின்ற சமஸ்காரம் இருக்கிறது, சிலரிடம் பொறாமைப்படுகின்ற சமஸ்காரம் இருக்கிறது, சிலரிடம் கவலைப்படுகின்ற சமஸ்காரம் இருக்கிறது. அவர்கள் பிறரை பற்றி எப்படி பேசுவார்கள் என்று நமக்கென்ன தெரியும்? தவறான உணர்ச்சி உணவில் நமக்கு கொடுக்கப்படும் முதல் அடுக்கு என்னவென்றால் ஒரு மனிதரை பற்றிய பலகீனத்தை நம்மிடம் பேசுவதாகும். இரண்டாவது அடுக்கு என்னவென்றால் நம்மிடம் பேசுகின்ற மனிதரின் பலகீனமாகும். நாம் அவருடைய பேச்சை கவனிப்பதன் மூலம் நம்முடைய சொந்த பலகீனம் என்கிற மூன்றாவது அடுக்கையும் அதில் சேர்க்கிறோம். எனவே நாம் மூன்று அடுக்கை உடைய கொழுப்பு நிறைந்த உணர்வு உணவை உட்கொள்கிறோம். இவை நாம் சுமந்து செல்கிற எதிர்மறையின் மூட்டைகள் மட்டுமே ஆகும். நாம் லேசாகவும் மகிழ்ச்சியுடனும் இருக்க விரும்பினால் இது போன்ற உணவுகளை உட்கொள்வதில் நம்மை பாதுகாப்பாக வைத்துக்கொள்ள வேண்டும். ஓம் சாந்தி.